தினம்தோறும் விளக்கேற்ற நல்ல எண்ணெய் இதயம் நல்லெண்ணெய். இனிமே கண்ணை மூடிட்டு கடலை எண்ணெய் வாங்கலாம். ஏன்னா மந்த்ரா கடலை எண்ணெய் இதயத்தின் தயாரிப்பு.
சுரா கைட் 12ஆம் வகுப்பு பொதுத் தேர்வுக்கான புதிய பதிப்பு. அதிக மதிப்பெண் பெற சுரா கைட் அனைத்து புத்தக கடைகளிலும் கிடைக்கும். Also available on Amazon, Flipkart and surabooks.com.
சர்வதேச செஸ் தொடர் நார்வேயில் நடைபெற்று வருகிறது. நார்வே நாட்டைச் சேர்ந்த 5 முறை சாம்பியனான கார்ல்சன், நடப்பு உலக சாம்பியனான சீனாவின் டிங் லிரென், இந்தியாவின் Praggnanandhaa உள்ளிட்ட 6 செஸ் ஜாம்பவான்கள் மோதுகின்றனர். மொத்தம் 10 சுற்றுகள் கொண்ட இந்த தொடரில் அதிக புள்ளிகள் பெறுபவர்கள் உலக செஸ் சாம்பியன்ஷிப்பை கைப்பற்றுவர். முதல் சுற்றில் Praggnanandhaa வெற்றி பெற்ற நிலையில் இரண்டாவது சுற்றில் டிங் லிரெனிடம் தோல்வி கண்டார். மூன்றாவது சுற்றில் கார்ல்சனை எதிர்கொண்டார். இதில் வெள்ளை காய்களை கொண்டு விளையாடிய Praggnanandhaa தனது 38வது மூவில் கார்ல்சனை வீழ்த்தினார். கிளாசிக்கல் முறையில் கார்ல்சனை Praggnanandhaa வீழ்த்துவது இதுவே முதல் முறை. இந்த வெற்றியின் மூலம் 5.5 புள்ளிகளுடன் முதலிடத்துக்கு முன்னேறியுள்ளார். இன்னும் 7 சுற்றுகள் பாக்கியுள்ளது. ஆரம்பம் முதலே Praggnanandhaa முன்னிலையில் உள்ளார். அதேபோல மகளிர் பிரிவில் இந்திய வீராங்கனையும் பிரக்ஞானந்தாவின் சகோதரியுமான Vaishali தொடர்ந்து ஆதிக்கம் செலுத்தி வருகிறார். இரண்டாவது சுற்றில் ஹம்பி Vaishali கிளாசிக்கல் முறையில் மோதினர். இதில் வெள்ளை நிற காய்களுடன் விளையாடிய Vaishali போட்டியின் 45வது நகர்த்தலில் ஹம்பியை வென்றார். முதல் இரு சுற்று முடிவில் Vaishali 4.0 புள்ளியுடன் முதலிடத்தில் உள்ளார்.